Audio Jungle.
சலாம்.
ம்.
ஏடு தூக்கி பள்ளியில் இருந்த பயலும் பெண்தான் நாடு காக்கும் தலைவியாய் நாளை வரப்போகின்றேன். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும். என் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். எதிர்கால பேர்குலத்தில் எதிர் நீச்சல் போட்டு நித்தம் நான் பேசிட எளிது பேதுமை புரிந்திட நடுவர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, வருங்கால தூண்களே, என் எதிர்கால நீங்களே, என் அன்பினை மாணவ செல்வங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றவர்களே, வையகமே வானகமே என வாழ வைத்த தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்கள். ஆகட்டும் என்று சொல்லி தலைப்புக்குள் நுழைகிற தாருங்கள் காதுகளே. எனக்கு பேச கொடுத்துள்ள தலைப்பு கல்வியின் முக்கியத்துவம். படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழைகள், பணக்காரர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், யாராக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்க்கும் போது கேட்கின்ற முதல் கேள்வி பிள்ளை என்ன படிக்கிறான், எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறான் என்பது தானே தவிர எவ்வளவு பணம் வைத்திருக்கிறீர்கள் என்பது அல்ல. ஏன் இந்த பள்ளிக்கூடங்கள் சிறப்பு அவ்வளவு பெரியதா? நிச்சயமாக. ஏனென்றால் இந்த பள்ளிக்கூடங்கள் கோயிலுக்கு இணையானது மட்டுமல்ல, அதற்கும் மேலானது. ஏனென்றால் நீ கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு ஹிந்துவாக இருக்க வேண்டும். அதே நீ மசூதிக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இஸ்லாமியாக இருக்க வேண்டும். அதே தேவாலயங்களுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு கிறிஸ்துவாக இருக்க வேண்டும். ஆனால் இது போன்ற பள்ளிக்கூடங்களுக்கு நீ வர வேண்டும் என்றால் ஒரு மனிதனாக இருந்தால் மட்டுமே போதும். அதான் பள்ளிக்கூடங்களின் சிறப்பு. கல்வி என்பது பெரிதாக மதிக்கப்படும் ஒன்று. கல்வி கல்வி என்றது சக்தியா சக்தி வாய்ந்த ஆயுதம் என்று நெல்சன் மண்டேலாவின் வாக்கும் கூட. ஒரு மரத்திற்கு எப்படி அதன் வேர் முக்கியமோ அதன் போல் மனிதனுக்கு கல்வி முக்கியம். ஆகவே மனிதருக்கு கண்களாகிய கல்வியை பற்றி தான் நான் இங்கே பேச வந்துள்ளேன். அவையோரே, கல்வி என்றால் என்றால் ஒரு பெரிய அறிவு, ஆற்றல், அனுபவம் ஆகியவற்றை தொகுப்பே கல்வி என்று அழைக்கப்படும். ஒருவர் தம் வாழ்நாளில் பெற வேண்டியது கல்வி கற்பது ஒன்று தான். இடைவிடாது கற்றாலும் ஒருவனால் கல்வி முழுமையடையவே முடியாது. எனவே தான் கற்று கைமண் அளவு கல்லாதது உலக அளவு என்று முன்னோர் உரைத்தனர். கல்வியை துவங்கும் போது சற்று துன்பமாகத்தான் இருக்கும். அதை கற்க தொடங்கிவிட்டால் அதுவே இன்பமாக மாறிவிடும் என்று குமரகுருபரர் பாடியுள்ளார். ஒழுக்கம் ஒழுக்கம் என்று சொல்கின்றோமே, அது என்ன? ஒருவர் த ஒழுக்கத்தை உருவாக்கி வளர்ப்பது தான் கல்வியோட தலையாய குறிக்கோள். ஒழுக்கத்தை தராத கல்வியும் விளைச்சலை தராத பயனும் வீணானது. அறிவின் பயன் கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன்.
பண்பாடு, பண்பாட்டின் பெயர் ஒழுக்கம். மனதில் நினைப்பவற்றையும் நினைத்தது எல்லாவற்றையும் தயவு செய்து அடைய யாரும் ஆசைப்படக்கூடாது. மனதை வேலைக்காரனாகவும் அறிவை தலைவனாகவும் வைத்து கொண்டு முதியவராக இருந்தாலும் சரி, இளையவராக இருந்தாலும் சரி, யாரெல்லாம் முதிர்ந்த வயதிலே புயல் போன்று வருகிற தீமைகளை அடக்கி ஆள கற்றுக்கொள்வாரோ அவர்கள் முதிர்ந்த வயதிலே நிம்மதியாக வாழ்கின்றார்கள், உலகத்தை ஜெயிச்சவராக வாழ்கின்றார்கள். அப்படி அடக்க முடியாத வாழ்க்கையின் பிஞ்சிலே பழுத்து அழிந்து போகின்றனர். உன்னதமான எழில்மிக்க இந்திய நண்பர்களே, நீ சமுதாய வீதியிலே கை வீசி நடக்கும்போது யாரும் தனியாக நடப்பதா ஒருபோதும் நினைத்து விடாதீர்கள். ஏனென்றால் ஐயாயிரம் ஆண்டுகளாக மாறாமல் இருந்த நம் இந்திய தேசத்துடைய பெருமைகளும் நம் முன்னோருடைய தியாகமும் நம் பெற்றோருடைய உழைப்பும் நம் ஆசிரியருடைய அறிவுரையும் உங்களோட கல்வியும் உங்களோடனே வருகின்றது என்று தயவு செய்து மறந்து விடாதீர்கள். கல்வியை உயிருக்கு மேலாக நேசிப்போம், உயரடைவோம். கல்வி நம் தாய் தந்தை பாரத மாதா வளர்ப்பில் இருக்கும். கல்வி நம் தாய் தந்தை சொல்லி வளர்ப்பது வழக்கம். நம் கடைபிடித்தால் நம் வாழ்க்கை ஜெயிக்கும். கல்வி அறிவு தானாகவே கிடைக்கும். பட்டங்களும் பாராட்டுகளும் குமியும். வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தலைவா நீ வா என்று அழைத்து, மேடைக்கு வா என்று அழைத்து, கை நீட்டி அழைத்து மாலை மரியாதை கொடுக்கும். பரிவ பரிசும் பரிவட்டமும் கொடுக்கும். இது யாவும் செல்வமும் செல்வாக்கும் கொடுக்கும். இது யாவும் நீ கல்வி என்றாலே நடக்கும். கல்வி நெருப்பினால் வேகாது, வெள்ளத்தால் அழியாது, திருடர்களை திருட முடியாது. எனவே கூறி உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.